tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். வீடு கிரகப்பிரவேசம் செய்வதற்கான உகந்த மாதங்களாக கருதப்படும் மாதங்கள் எவைவை என்ற தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் நடக்கும் விசேஷங்களில் முக்கியமான விசேஷமாக பார்க்கப்படுவது இந்த கிரகப்பிரவேசம்தான். நம் வாழ்வில் சொந்தமாக ஒரு வீடு என்பதுதான் பெரும்பாலானோரின் பெரும் கனவாக இருந்து வருகிறது. அப்படி கிரகப்பிரவேசம் செய்வதற்கு நல்ல மாதங்கள் என்று சில மாதங்கள் உள்ளது. அதேபோன்று நட்சத்திரங்கள், ராசிகள் என்றெல்லாம் உள்ளதாக கூறப்படுகின்றது. கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த மாதங்களாக சொல்லப்பட்ட மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை. இந்த மாதங்கள் கிரகப்பிரவேசம் செய்வதற்கு சிறந்த உகந்த மாதங்களாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த மாதங்களில் நீங்கள் கிரகப்பிரவேசம் செய்தால் உங்களுடைய குடும்பம் தழைக்கும், சந்ததிகள் கடந்தும் வீடும் வாசலும் நிலைக்கும் என்பது ஐதீகம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.